بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அந்நஹல் பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தஞ்சாவது வசனத்திலே பேசும் பொழுது ஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அவர்களுடன் அழகிய முறையில விவாதம் செய்யுங்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுறான். நம்ம எந்த ஒரு விஷயத்திலுமே விவாதம் செய்யலாம். ஆனா இந்த இடத்துல இறைவன் சொல்லக்கூடியது மார்க்க விஷயத்துல நல்ல முறையில நீங்க விவாதம் செய்யுங்கள் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுறான். இதற்கு ஒரு படிப்பினையாக நபி இப்ராஹிம் அலி அவர்கள் இருக்கிறாங்க. எப்படி அவங்களுடைய காலத்துல வாழும் பொழுது அவர்களுக்கு இந்த மார்க்கம் கிடைத்ததற்கு பிறகு அவர்களுடைய தந்தையிடத்திலும் சரி, இன்னும் நண்பர்களிடத்திலும் சரி, உற்றார் உறவினரிடத்திலும் சரி, இன்னும் ஒரு படி மேலாக அன்றைக்கு வாழ்ந்து மரணித்த அந்த ஆட்சியாளர் இடத்துல நபி இப்ராஹிம் அலி அவர்கள் தன்னுடைய இறைவனுடைய அந்த ஆற்றல்களையும் அந்த வல்லமைகளையும் எடுத்து சொல்லும் பொழுது அந்த மன்னன் என்ன சொன்னான், எனக்கும் ஆற்றல் இருக்கிறது, எனக்கும் வலிமை இருக்கிறது, நானும் உயிரை கொடுக்கக்கூடியவன் தான், நானும் உயிரை ஏற்கக்கூடியவன் தான் என்று சொல்லும் பொழுது இப்ராஹிம் அலி அவர்கள், என்னுடைய இறைவன் சூரியனை கிழக்கில் உதய செய்கிறான், மேற்கில் மறைய செய்கிறான், உன்னால் இதற்கு மாற்றமாக செய்ய முடியுமா என்று கேட்கும் பொழுது அந்த மன்னன் வாயடைத்து நிற்கின்றான். அப்பொழுது இப்ராஹிம் அலி அவர்கள் அழகிய முறையில விவாதம் செய்கிறார்கள், அவர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. அதே போன்று நாமும் அழகிய முறையில விவாதம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.